மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் ஜனாதிபதி. அமெரிக்காவினால் நாடு கடத்தப்படும் பட்டியலில் 3000 இலங்கையர்கள். வவுனியாவில் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் கைது. திருமணமான உலக அழகி போட்டியில் இலங்கை பெண்ணிற்கு இரண்டாம் இடம். மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். இன்று யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்திருந்த நிலையில் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை குறைப்பதற்கு மேலதிகமான வீதி சமிக்ஞை விளக்குகளை யாழ் மாவட்டத்தில் அமைக்க வேண்டும் என யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் மொத்தமாக 33 பாதுகாப்பற்ற தொடரூந்து கடவைகள் காணப்படுகின்றன. இந்த தொடரூந்து கடவைகளை பாதுகாப்பானதாக அமைக்க வேண்டும். அதே நேரம் நேர அட்டவணைக்கு ஏற்ப 38 புதிய பேருந்துகள் தேவையாக உள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் சாலைக்கு 23 பேருந்துகளும், பருத்தித்துறை சாலைக்கு 10 பேருந்துகளும், காரைநகர் சாலைக்கு 5 பேருந்துகளும் தேவையாக உள்ளன என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். புகையிரதம் மோதி போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக ஈரப்பெரியகுளம் போலீசார் தெரிவித்தனர். யாழில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற புகையிரதம் இன்று காலை வவுனியா அவுசதப்பிட்டிய பகுதியில் புகையிரத கடவையை கடக்க முற்பட்ட மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 44 வயதுடைய போக்குவரத்து போலீசார் காயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருமணமான உலக அழகி போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த இசாதி அமந்து இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். அமெரிக்காவின் லாஸ் வேகாஸில் 40வது திருமணமான உலக அழகி போட்டி இடம்பெற்றது. இதில் திருமணமான உலக அழகி கிரீடத்தை தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த இட்சேகோ கேலே வென்றுள்ளார். கடந்த மாதம் கொழும்பில் நடைபெற்ற திருமணமான இலங்கை அழகி போட்டியில் இசாதி அமந்து முடிசூட்டப்பட்டு அமெரிக்காவில் நடைபெற்ற போட்டிக்கு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புனரமைப்பு பணிகள் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு கோட்டை காங்கேசந்துறைக்கு இடையிலான இரவு நேர புகையிரத சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதாக புகையிரத திணைக்களத்தின் பொது முகாமையாளரான தம்பிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அமைச்சரின் ஆலோசனைக்கு அமைய புகையிரத சேவையை வழமைக்கு கொண்டுவரும் வகையில் இரவு நேர சேவை இன்று கொழும்பு கோட்டையில் இருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கான ஏனைய அனைத்து புகையிரத சேவைகளையும் விரைவில் முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என திணைக்கள பொது முகாமையாளர் தம்பிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் போதைப் பொருளுடன் பெண் ஒருவரை கைது செய்துள்ளதாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மடுக்கந்தை விசேட அதிரடி படையினரினால் செட்டிக்குளம் பகுதியில் வைத்து 51 வயதுடைய வயோதிப பெண் ஒருவரை கைது செய்துள்ளனர். இவரிடமிருந்து 1740 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 2380 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணையினை பூவரசங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையர்களுக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள வேலை விசாக்களை மீண்டும் வழங்குவதை துரிதப்படுத்துமாறு இலங்கைக்கான இத்தாலிய தூதுவரிடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். இத்தாலியில் தொழில் விசாக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் அமைச்சர் தூதுவரிடம் வினவிய போது பல நாடுகளுக்கு தொழில் விசா வழங்குவது தொடர்பில் இத்தாலிய அரசாங்கம் மீளாய்வு செய்து வருவதாகவும் இது தற்காலிக நடவடிக்கை எனவும் தூதுவர் சுட்டிக்காட்டினார். பணி விசா வழங்குவதை மீண்டும் தொடங்குவதற்கு இலங்கையின் கோரிக்கையை சம்பந்தப்பட்ட இத்தாலிய அதிகாரிகளிடம் தெரிவிக்க தூதுவர் ஒப்புக்கொண்டார். இதேவேளை இலங்கையின் ஓட்டுநர் உரிமங்களை இத்தாலியில் அங்கீகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதுடன் இந்த விடயம் தொடர்பான உடன்படிக்கையை விரைவாக கச்சாத்திடுவதற்கு இருதரப்பும் இணக்கம் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவினால் நாடு கடத்தப்படவுள்ளவர்களின் பட்டியலில் 3000 இலங்கையர்கள் உள்ளதாக அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க அமுலாக்கல் பிரிவு தெரிவித்துள்ளது. 2024 நவம்பர் 24ஆம் தேதி வரை நாடு கடத்துவதற்கான இறுதி உத்தரவு பட்டியலில் இதுவரை தடுத்து வைக்கப்படாத இலங்கையர்களின் எண்ணிக்கை 3065 எனவும் குறித்த பிரிவு தெரிவித்துள்ளது. சட்ட மற்றும் ஏனைய சவால்கள் காரணமாக அனைவரையும் உடனடியாக நாடு கடத்த முடியாது. புகலிட கோரிக்கைகள் காரணமாகவும் நாடு கடத்துவதில் பிரச்சினைகள் எதிர்கொண்டுள்ளதாக குறித்த பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தின் கருப்பு பெட்டிகளை மீட்பு குழுவினர் ஆற்றிலிருந்து மீட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் விபத்தின் போது விமானிகள் பேசிக்கொண்ட பதிவுகளை ஆய்வு செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கருப்பு பெட்டி மூலம் பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் ஒரு மாதத்திற்குள் முதல்கட்ட அறிக்கையை வெளியிடுவோம் என்றும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்து 24 மணி நேரம் கடந்துள்ள நிலையில் ஆற்றின் தட்பவெப்பம் 2 டிகிரி செல்சியஸாக இருப்பதால் இதுவரை 28 உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளது. யாரும் உயிருடன் மீட்கப்படாததால் அனைவரும் உயிரிழந்திருக்க கூடும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.